தாகூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 16ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் புதிய மாணவ மாணவிகள் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அடுத்த வெங்கடமங்கலம் ஊராட்சியில் ரத்தினமங்கலத்தில் அமைந்துள்ள தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை வளாகத்தில் முதலாம் ஆண்டு மருத்துவம் படிக்கும் மாணவ மாணவிகளை வரவேற்கும் விழா கல்லூரி வளாகத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அமைப்பாளராக தாகூர் கல்வி குழுமத்தின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் திருமதி மாலா, செயலாளர் மணிகண்டன் மற்றும் கல்வி குழும துணைத் தலைவர் செல்வி ரக்ஷனா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து தாகூர் கல்வி குழும தலைவர் பேராசிரியர் டாக்டர் மாலா மாணவர்களிடம் தலைமை உரையாற்றிய போது, மருத்துவ கல்வி என்பது பணியல்ல, அது பணி வாய்ந்த சேவை என கூறிய அவர், மருத்துவ வாழ்க்கையில் நோயாளிகளுக்கு கொடுக்கும் தன்னம்பிக்கை, கட்டுப்பாடு, பயம், பொறுப்பு, மரியாதை, கருணை ஆகியவை மாணவர்களின் அடையாளமாக இருக்க வேண்டியது அவசியம் என அறிவுரை வழங்கினார். பின்னர் துணைத் தலைவர் செல்வி ரக்ஷனா பேசுகையில், புதிய தலைமுறைக்கு தொழில்நுட்பம், புதுமை ஆர்வம் மற்றும் சமூக பொறுப்புணர்வின் அவசியத்தை அவர் எடுத்து கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் முத்துக்குமரன், துணை முதல்வர் கோபாலன், மருத்துவ கண்காணிப்பாளர் ஹபீப் மற்றும் மருத்துவர்கள், கல்லூரி ஊழியர்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் TV செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
To the best of my ability and judgment, this covenant. Science, and that warmth, sympathy and understanding may outweigh the